வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஐந்து, பெரியார் துணைக்கோடல், குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ஏழு. இடிக்குந் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்குந் தகைமை அவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இடிக்குந் துணையாரை, அதாவது தன் மீது ஏதாவது பிழை இருந்தால் அதனை வன்மையாக கடிந்து கூறி திருத்துபவரை துணையாக கொண்டு ஆள்போரை, அரசாள்பவனை யாரோ, அப்படிப்பட்டவர் யாரோ அவரை. அடுத்து சொல்கிறாங்க, அவருக்கு என்ன நடக்கும்? கெடுக்குந் தகைமை எவர், அவரை அழிக்கக்கூடிய ஒரு பெருமை உடையவர், ஒரு தகுதியுடையவர் யார்? எந்த பகைவர்னால் அவரை அழிக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்ல இருந்து தன் பிழை தன் பிழையை கண்டால் வன்மையாக, இப்போ யாராவது ஒரு அரசனானவன் பிழையை செய்தான் என்றால் அவனை வன்மையாக கடிந்து கூறி அவனை வந்து திருத்தக்கூடியவரை தன்னிடத்தே கொண்டு ஒருவன் அரசாள்வானா ஆனால் அவனை அழிக்கக்கூடிய தகுதி உடையவர் யாரும் இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நம்மளும் நம்ம யார் யார் நம்ம யாராவது நம்மளை யாராவது கண்டிச்சாங்கனாலோ, நம்ம செய்யக்கூடிய தப்பை வந்து நம்மக்கிட்ட சொன்னாங்கனாலோ, அதை வந்து பொறுத்துட்டு அவங்க சொல்கிறத கேட்டு திருத்திக்கிட்டு அவங்களையும் நம்ம கூட வச்சுட்டு நம்ம வாழ்க்கையை நடந்தோமே ஆனால் நம்மை அழிக்கக்கூடிய பகைவரும் யாரும் இலர் அப்படின்னு நமக்கு பொருத்தி பார்த்துக்கலாம். குறள் விளக்கம்: தம் பிழை கண்டால் வன்மையை கடிந்து கோரி திருத்துபவரை துணையாக கொண்டு அரசாள்பவரை அழிக்கக்கூடிய பெருமையுடைய பகைவர் யார்? எவரும் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.